ஆர்டிஐனா என்ன?
RTI right to information act, அது வந்து 2005 அன்னை சோனியா காந்தி அவர்கள் அறிமுகப்படுத்திய சட்டம். இந்த தகவல் அறியும் உரிமை சட்டம் என்பது அந்த சட்டத்தினுடைய மைய கரு என்னன்னா, டிரான்ஸ்பரண்டாக இருக்கணும்.
ஒருவேளை அவங்க வந்து கால அவகாசம் அதிகமாக எடுத்துக்கிட்டு இல்லை சரியான முறையான பதிலை வந்து கொடுக்கல அப்படின்னா ஒரு சாதாரண குடிமகன் அதை எப்படி அணுகிறது? தகவல் அறியும் உரிமை ஆர்டிஐன்னு சொல்லுவோம். அந்த RTI October மாதம் 2005ஆம் வருடம் 12ஆம் தேதி அமலுக்கு வந்த அந்த சட்டம் பற்றி கேட்டு தெரிந்து கொள்ள தகுதி படைத்தவர் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் RTI தலைவரும் மூத்த வழக்கறிஞருமான திரு கனகராஜ் அவர்களோடு இணைந்திருக்கின்றோம். வணக்கம் ஐயா.
வணக்கம். வணக்கம்.
ஆர்டிஐனா என்ன?
RTI right to information act, அது வந்து 2005 அன்னை சோனியா காந்தி அவர்கள் அறிமுகப்படுத்திய சட்டம். இந்த தகவல் அறியும் உரிமை சட்டம் என்பது, அதாவது அரசாங்கத்திடமிருந்து அரசாங்கம் நிறுவனங்கள் அனைத்து துறைகள், இப்போ தமிழ்நாடு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 28 துறைகள் இருக்குது. அதே போல் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒரு 28 துறைகள் இருக்குது. அந்த 28 துறைகளும் என்ன நமக்கு வந்து தகவல்கள் வேண்டுமோ அதை நாம் பெற்றுக்கொள்ளலாம் RTI சட்டம் மூலமாக. அந்த சட்டத்தினுடைய மைய கரு என்னென்னா, டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கணும். நீங்கள் பொதுமக்களுக்கு வெளிப்படையான அரசாங்கத்தை தெரிய வேண்டும். அரசாங்கத்தினிடம் என்ன கோப்புகள் எல்லாம் எந்த அளவில் இருக்கின்றன, எந்த ஸ்டேஜில் இருக்குது. ஏன்னா இப்போ நீங்கள் ஒரு பியூன் கிட்ட ஆரம்பித்து ஒரு கிளர்க்கு டேபிள்லேருந்து secretary, joint secretary, additional secretary, இப்படி செக்ரட்டரி, சீஃப் செக்ரட்டரி, இப்படி எல்லாம் போகும். ஸோ அந்த லெவல் வரலும் போயிட்டு வரும். ஒரு ஃபைலை மூவ் பண்ணால் அவ்வளோ தூரத்துக்கு எத்தனையோ டிபார்ட்மெண்ட் இருக்குது, அதுக்கு செக்ரட்டரி இருக்காங்க, அதுக்கு துறை சார்ந்த அதிகாரிகள், அவங்க தலைமை அதிகாரிகள் தமிழ்நாடு ஹெட் குவார்ட்டர்ஸ் சென்னை வரலும் இருக்காங்க. ஸோ இவங்க ஏழை மக்கள் வந்து இப்போ கிராமத்தில், இப்போ கொண்டலாம்பட்டி அல்லது புத்தூர், நெய்க்காரப்பட்டி போன்ற சேலத்தில் இருக்கின்ற ஒரு கிராமத்தில் இருக்கிறவங்க அவங்களுக்கு வசதி இருக்காது. அவங்களுடைய கோப்புகள் இப்போ அவங்க என்ன கேட்குறாங்களோ, பட்டாவோ அல்லது சிட்டாவோ அடங்கலோ அல்லது என்விரான்மெண்டல் இஷ்யூ, அதாவது இன்றைக்கி என்விரான்மெண்ட்டில் என்ன ப்ராப்ளம் இருக்குது, அது சம்பந்தமான ஒரு ஜிஓஸு, இது எல்லாம் தேவையான ஜிஓஸு, பென்ஷன் திட்டம், இப்போ ஓய்வு பெற்ற அதிகாரிகளுக்கு பென்ஷன் திட்டம் அது கொடுக்குறாங்களா இல்லையா, எத்தனை ஆறுகள் தூர்வாரப்பட்டது, ஏன் தூர்வாரப்படலை, இப்போ எவ்வளோ நிதி வந்து எந்தெந்த துறைக்கு ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க, இது போன்ற சாலை அமைப்புகள் குண்டும் குழியுமா இருக்குது, ஏன் சரி செய்யலை.
ஆமாம். இப்போ ஒரு சாதாரண பொதுமக்களும் இதுக்கான கேள்வி எழுப்பி அதுக்கு பதில் பெற்றுக்கொள்ளலாம்.
சாதாரண எளிய பாமரன் கூட 10 ரூபாய் நீங்கள் ஒட்டிங்கன்னா போதும், ஸ்டாம்ப் போஸ்டல் ஆர்டர் ஒட்டி எனக்கு இந்த கேள்வி கேட்குறோம், அதில் பொது தகவல் அலுவலர் அப்படின்னு போட்டு அந்த துறையை நீங்கள் பேர் போட்டிங்கன்னா போதும்.
இது நீங்கள் உள்ளூரில் நீங்கள் வந்து இப்போ கலெக்டருக்கு முன்னாடி தாசில்தார் இருக்கார், ஆர்டிஓ இருக்காங்க, அதிகாரிகள் ஒரு மாவட்டத்தில் கலெக்டர் கீழே உள்ள அனைத்து அதிகாரிகளிடமும் நீங்கள் அந்த கேட்கலாம். இப்போ அனைத்து அதிகாரிகளிடமும் எப்படி கேட்கணும்னா, ஃப்ரம் அட்ரஸ் நீங்கள் போட்டுடணும் ஒரு சாதாரண பேப்பரில். டூ அட்ரஸ் வந்து பொது தகவல் அலுவலர் அப்படின்னு போட்டு அந்த துறையை போட்டிங்கன்னா போதும்.
போதும்.
இதுதான் பெட்டிஷன் மாடல்.
சரி, எத்தனை காலங்கள் எடுத்துப்பாங்க நமக்கு பதில் கொடுக்கறதுக்கு?
சரி, 15 நாட்களுக்குள் அவங்க பதில் தரணும்.
தரணும்.
அப்படி பதில் தரலன்னா இப்போ நீங்கள் வந்து ஒரு ஒரு துறை கல்வித்துறைன்னே வச்சுக்குவோம். ஒரு கல்வித்துறையில் நீங்கள் அடிமட்டமாக டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷன் ஆஃபீஸர்கிட்ட கேட்குறீங்க. இப்போ அந்த டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷன் ஆஃபீஸர் என்ன பண்ணுறாரு, அவர் வந்து ஒரு பதில் கொடுக்க முடியல அப்படின்னா அவர் தாமாகவே என்ன செய்யணும்னா செக்ஷன் 6 பிரகாரம், செக்ஷன் 2ல் அவர்கிட்ட போகும். செக்ஷன் 6 பிரகாரம் நீங்கள் என்ன பண்ணலாம், அவரே வந்து முறையாக அதையும் தாண்டி தலைமை அதிகாரி அவரிடம் இல்லை அந்த பதில் தகவல் இல்லை, தலைமை அதிகாரி சிஇஓன்னு சொல்லுவோம், சீஃப் எஜுகேஷன் ஆஃபீஸர், டிஸ்ட்ரிக்ட் education ஆஃபீஸருக்கு மேலே சிஇஓ. ஸோ இப்போ நீங்கள் அவர்கிட்ட கேட்டுருக்கலாம், அவரே வந்து அதை அனுப்பி உங்களுக்கு தகவல்களை கொடுப்பார். பள்ளிகள் பற்றி எவ்வளோ குடிநீர் வசதி இருக்குது, எவ்வளோ பாத்ரூம் இருக்குது, எவ்வளோ குழந்தைங்க இப்போ படிக்கிறாங்க, இந்த மாவட்டத்தில் எத்தனை அரசினர் பள்ளிகள் இருக்கின்றது, இந்த கேள்விகள் பொதுவாக நான் கேட்டிருக்கேன், கேட்டு பதிலும் வாங்கியிருக்கிறோம்.
சரி. சரி, இப்போ இது வந்து ஒரு வேளை அவங்க வந்து கால அவகாசம் அதிகமாக எடுத்துக்கிட்டு இல்லை சரியான முறையான பதிலை வந்து கொடுக்கல அப்படின்னா ஒரு சாதாரண குடிமகன் அதை எப்படி அணுகிறது?
இதுதான். சரி, இப்போ கால அவகாசம் வந்து 15 நாள், 15 நாளில் பதில் தரலன்னா அடுத்தது இன்ஃபர்மேஷன் கமிஷனர் இருக்காங்க, ஆணையம் இருக்கின்றது மாநில அளவில். ஸோ மாநில அளவில் ஆணையத்துக்கிட்ட நீங்கள் கொண்டு போயிட்டீங்கன்னா அவர் பதில் தரலன்னா அந்த அதிகாரி மேலே அபராதம் விதிக்க சொல்லி கேட்பாங்க. நார்மலாக ஆக்டில் இப்போ அபராதம் வந்து 10,000லேருந்து 20,000. அப்படி அபராதம் விதித்தா அந்த அதிகாரியினுடைய ட்ராக் ரெக்கார்டு, சர்வீஸ் ரெக்கார்டுன்னு சொல்லுவாங்க, எஸ்ஆர். அந்த சர்வீஸ் ரெக்கார்டில் அவருக்கு ஒரு கருப்பு புள்ளி விழுந்துடும். ஸோ அதனாலக்கு அவங்களுடைய எலிவேஷன், ப்ரொமோஷன் எல்லாத்துக்கும் பாதிக்கும். ஸோ அதிகாரிகள் எதையும் காலம் தாமதம் செய்ய மாட்டாங்க, விரைவாக அதுக்கு ஒரு இது தந்துடுவாங்க, ரிப்ளை கொடுப்பாங்க.
கொடுத்துருவாங்க.
நான் வாங்கியிருக்கோம். இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்டங்களையும் கிட்டத்தட்ட 38 மாவட்டங்களையும் இப்போ எல்லாம் கேட்டு இந்த பதில் எல்லாம் வாங்கி வச்சுருக்கோம். 2019, 20, 20, 21 இப்போ வரலும். இதில் மாநில அரசாங்கம் இருக்குது, மத்திய அரசாங்கம் இருக்குது. இது முழுக்க முழுக்க மாநில அரசாங்கம் சம்மந்தப்பட்டது, எல்லாம் மக்கள் சேவை சம்மந்தப்பட்டது தான்.
ஒரு அடிப்படையாக வந்து ஒரு சாதாரண குடிமகன் கேட்டாலும் அவங்க பதில் தர வேண்டியது சட்டப்படியாக அவங்க கொடுத்து தான் ஆகணும்.
சட்டப்படி கொடுக்க தான் செய்யணும். RTI ஆக்ட்னு இருக்கு.
என்ன பர்பஸ்க்காக நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்பாங்கன்னு சிலது கேள்விப்பட்டா அது உண்மையா?
ஆமாம். சிலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து வீடு இருக்குது, உங்கள் வீடு இருக்குது. இப்போ உங்கள் வீட்டு பிரச்சனை பட்டா கேட்குறீங்க, நீங்கள் நியாயமாக கேட்கலாம். இப்போ என் வீடு இந்த மாதிரி பட்டா வந்து அப்ளை பண்ணோம், எனக்கு இன்னும் கிடைக்கல, கோப்புகள் என்ன நிலுவையில் இருக்குன்னு எனக்கு தகவல் சொல்லுங்கள், கோப்புகள் எங்கே நிற்கிதுன்னு சொல்லுங்கள் அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்கலாம்.
கேட்கலாம்.
எப்போ எனக்கு பட்டா கிடைக்குன்னு கேட்கலாம். ஸோ இப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா உடனே உங்களுக்கு ஆன்சர் பண்ணுவாங்க.
சரி.
இப்போ சப்போஸ் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் அப்படியே இப்படி வாங்க, எங்கள் தெருவில் மின் விளக்குகள் வந்து கம்மியாக இருக்கு அப்படின்னு கேட்குறீங்க, அதுக்கும் விளக்கம் தருவாங்க.
பொது பிரச்சனை.
பொது பிரச்சனை உங்கள் மின் விளக்குகள், தெரு விளக்குகள் கேட்கலாம். இபி ஆஃபீஸில் நீங்கள் கேட்குறீங்க, இபி டிபார்ட்மெண்ட் ஒன்று இருக்குது, அதில் ஜாயிண்ட் எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியர் இருப்பார், எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியர் இருப்பார், ஜாயிண்ட் ஜேஇ இருப்பாங்க, ஏஇ இருப்பாங்க, அதுக்கு மேலே இ இருப்பாங்க, எல்லாம் அதில் ஒரு லேயர் ஆஃப் இது ஆஃபீஸர்ஸ் வந்து மேலே இப்போ இருப்பாங்க. இப்போ அவங்க கிட்ட கேட்கும்போது நீங்கள் கேட்குறீங்கன்னா உங்களுக்கு இதில் என்ன சம்பந்தம் இருக்குன்னு கேட்பாங்க. நார்மலாக உங்கள் தெருவு கேட்கலாம், பொதுப்படையாக வில்லேஜ் பிரச்சனைக்கும் கேட்கலாம். அவங்க கொடுக்க மாட்டேன்னு சொல்லவே முடியாது. ஏன்னா அது பொதுமக்கள் சார்ந்து நீங்கள் கேட்குறீங்க. சாலை, தெருவிளக்கு, குப்பை கொட்டுறது, எத்தனை குப்பை லாரிகள் இருக்குது அப்படின்னு கார்பரேஷன்கிட்ட கேட்கலாம். எவ்வளோ சானிட்டரி இன்ஸ்பெக்டர் இருக்காங்கன்னு கேட்கலாம். எவ்வளோ இன்னைக்கு டிஆர்டிஓவில் பிளாக் லெவல் ஆஃபீஸர்ஸ் எத்தனை பேர் இருக்காங்க, அவங்க என்னென்ன எத்தனை கழிவறைகள் எங்களுக்கு கட்டப்பட்டிருக்குன்னு கேட்கலாம்.
அதாவது எங்களுக்கு ஒரு லிமிட் இங்க இருந்து கோயம்புத்தூர்ல ஒரு விஷயத்தை நான் இங்க இருந்து எழுதி கேட்க முடியாதுங்களா?
இல்லை, ஆமா. இல்லை, கேட்கலாம்.
கேட்கலாம்.
RTI சட்டத்தை பொறுத்தவரையிலும் பிரதமர்கிட்டயே கேட்கலாம். இப்போ நம்ம என்ன கேட்டிருக்கோம், பிரதமர்கிட்ட என்ன கேட்டோம்னா நானே போட்டிருக்கேன். எனக்கு வந்து ரெண்டு விஷயம் இன்னைக்கு பிரதமர்கிட்ட நம்ம கேட்டது இருக்குது. ஒன்று வந்து என்னென்னா, சர்தார் வல்லபாய் பட்டேல் சிலைக்கு எவ்வளவு செலவு பண்ணாங்க, 3000 கோடின்னு மத்திய அரசாங்கம் வந்து சொல்லியிருக்கு, ஒன்றிய அரசு சொல்லியிருக்கு. 3000 கோடி இந்த நிதி எங்கிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு நான் கேட்டேன். அப்போ கேட்டப்ப அவங்க என்ன நமக்கு பதில் கொடுத்தாங்கன்னா, இன்னைக்கு tourism ministry, Hindu culture and tourism மினிஸ்ட்ரின்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கு. அந்த துறை சுற்றுலாத்துறையினுடைய அமைச்சர், அந்த அமைச்சரகத்திலிருந்து செக்ரட்டரி என்ன பண்ணாங்க, பதில் வந்து நாங்கள் 500 கோடி ஒதுக்கியிருக்கோம், மீதி 2500 கோடி பாரத் பெட்ரோலியம், IOCL, HPCL போன்ற எண்ணெய் நிறுவனங்கள்கிட்ட இருந்து 2500 கோடி கொடுத்து, அது குஜராத் ஏக்நாத் ட்ரஸ்ட், அதாவது குஜராத் சிஎம் தலைமையில் ஒரு ட்ரஸ்ட் இயங்கப்பட்டு அவங்க செலவு பண்ணுறாங்கன்னு நமக்கு புள்ளி விவரம் வந்தது. பாருங்க, அப்பதான் தெரிஞ்சுக்கிட்டோம் சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு எண்ணெய் நிறுவனங்கள் கார்பரேட் செக்ரட்டரிஷிப் ஃபண்டு இருக்கு இல்லையா, அது பொதுமக்களுக்காக செலவு செய்ய வேண்டிய பணம். எதுக்கு? இப்போ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ரோடு, குளம் இந்த மாதிரி வெட்டுறதுக்கு செலவு பண்ணணும். அதுதான் ஒரு கம்பெனி இருக்குன்னா ஒவ்வொரு வருடமும் 10% அதில் அவங்க லாபத்திலிருந்து சோசியல் சோசியல் சர்வீஸுக்கு ஃபண்டு ஒதுக்கணும், சோசியல் சர்வீஸ் பண்ணணும், அது பொதுமக்களுக்காக பண்ண வேண்டியது.
ம். ம். ஆமாம்.
பட் இங்கே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எண்ணெய் நிறுவனங்கள் மக்கள்கிட்ட இருந்து கொள்ளை அடிச்சு பெட்ரோல் டீசல் விலையை குறைக்காம, குறைக்கிறேன்னு சொல்லி குறைக்காம 107 ரூபாய்க்கு இன்னைக்கு பெட்ரோல் டீசல் வந்து ராணுவ இது ஈரான் கிட்ட இருந்து வாங்காம ரஷ்யா கிட்ட இருந்து கம்மியா $56 ஒரு பேரல் வாங்கிட்டு இன்னமும் குறைக்கவே இல்லை.
ம். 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 ஆமாம். ம். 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 ம்.
அந்த பணம்லாம் லாபமெல்லாம் எண்ணெய் நிறுவனங்களுக்கு போகுது.
ம்.
அந்த எண்ணெய் நிறுவனங்கள், நான் என்ன சொல்றேன், அப்படி கொள்ளையடிக்கப்பட்ட பணம் பொதுமக்களுக்கு கொடுக்கலாம் இல்லையா?
ம். கண்டிப்பா. ம்.
பொதுமக்கள் கம்பெனி ஏதோ ஒன்று பொதுமக்களுக்காக பள்ளிகள் கட்டுவது, இன்னைக்கு கல்வி நிதி இல்லை, அந்த நிதியை கொடுக்கலாம்.
ம். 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 ம்.
ஆறுகள் தூர்வாரலாம், இப்படி சாலைகள் இன்னும் மேம்பட கேட்கலாம்.
ம். கண்டிப்பா.
டேக்ஸ், ரோட் டேக்ஸ் வாங்காமல் இருக்கலாம்.
ம்.
ரோட் டேக்ஸும் டோலுன்னு சொல்லி இன்னைக்கு சேலம் போனாலே கிட்டத்தட்ட 450 ரூபாய் நம்ம பே பண்ணுறோம்.
ம். ம்.
ரோட் டேக்ஸ் தனியாக கட்டிடுறோம், அதுக்கப்புறம் டோலும் கட்டுறோம்.
ம்.
ஸோ இந்த மாதிரி இதுக்கெல்லாம் நீங்கள் இந்த கம்பெனி உதவலாம் இல்லையா?
ம். கண்டிப்பா.
IOCL, HPCL, BPCL இவங்க வாங்குகிற பணம் இன்னைக்கு 1,50,000 கோடிக்கு மேலே.
ம். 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 ம்.
இன்னைக்கு கிட்டத்தட்ட எவ்வளோ நம்ம வந்து வாங்குகிறோம் ஒரு வருடத்திற்கு?
ம். ம்.
97 லட்சம் கோடி பெட்ரோல் வந்து வாங்குகிறோம் கொள்முதல் ரஷ்யா கிட்ட இருந்து.
ம். ம்.
இன்னைக்கு ரஷ்யாவுக்கு கொடுத்தது அவ்வளோ பணம் கொடுத்துருக்கோம், அவ்வளோ பணம் கொள்முதல் பண்ணுறோம்.
ம்.
அப்போ அவ்வளோ பணத்தில் கொள்முதல் பண்ணி மக்கள்கிட்ட இருந்து நம்ம பணம் தானே அங்கே போகுது.
ஆமாம். ம்.
அப்போ அந்த பணத்தில் சோசியல் சொசைட்டிக்கு நீங்கள் சோசியல் ரிலீஃப் ஃபண்டு கொடுக்கறதுக்கு ஏதாவது பண்ணலாம் இல்லை?
ம்.
கார்பரேட் செக்ரட்டரிஸ், அந்த கார்பரேட் கம்பெனிங்கெல்லாம் பண்ணலாம் இல்லை?
கண்டிப்பா. ம். ம். ம்.
அவங்க அந்த மாதிரி சோசியல் சர்வீஸ் பண்ணலையே, அந்த ஃபண்டை தவறாக பயன்படுத்தியிருக்காங்க.
ம். ம்.
அது RTI மூலமாக நமக்கு தெரியுது.
சரி, இப்போ RTI மூலியமாக இந்த தகவல்லாம் நம்ம தொகுத்துட்டு இதை வந்து ஒரு வழக்காக கொண்டு போயிட்டு கோர்ட்டில் இந்த டாக்குமெண்ட்டை ஃபைல் பண்ணோம்னா அது வேலிடான ஒரு.
போட்டிருக்கோம், வேலிடான இது.
ம்.
ஏன்னா RTI அரசாங்கம் தானே உங்களுக்கு பதில் தருது, அந்த தகவல் தருது.
ஆமாம். ம்.
இப்போ பட்டா கேட்டிருக்கீங்க, நான் கொடுக்க மாட்டேன்னு இப்போ ஒரு அதிகாரி கொடுக்குறாரு தகவல், கொடுக்க மாட்டேன்னு.
ம். ம்.
நீதிமன்றத்தில் நீங்கள் கொடுக்க மாட்டேன்னு உடனே தகவல் போட்டுடலாமே, கேஸ் போடலாமே.
அப்படி பார்க்க போனால் இப்போ சாதாரணமாக இப்போ நம்ம சாலைகள் நம்ம தொகுதியிலேயே சில குண்டு குழியுமா சில சாலைகள் இருக்கும் இல்லையா? இப்போ சடனாக அங்கே வந்து ரோட் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இது என்ன ப்ராஜெக்ட், இதோட வேல்யூ என்ன, இதோடைய ஆழ நீள அகலங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எழுதி கேட்டோம்னா அந்த தகவலை அவங்க கொடுப்பாங்க.
ம்.
இப்போ அது வந்து முறையாக நடக்கலை அப்படிங்கும்போது இதை ரிட் நம்ம ஃபைல் பண்ணோம்னா இது வேலிடான ஒரு பாயிண்டா?
டெஃபினட்டாக இருக்குது. எப்படின்னா உங்களுக்கு இன்னும் எளிமையாக புரிய சொல்லித்தரேன். நம்ம பண்ணது என்னென்னா, தேர்தல் ஆணையம் இருக்குது.
ம். ம்.
தேர்தல் ஆணையத்துக்கிட்ட நம்ம ஒரு கேள்வி கேட்டோம்.
ம்.
தேர்தல் 2024 லோக்சபா தேர்தல் நடந்தது.
ம்.
இப்போ வாக்கு திருட்டுன்னு நாங்கள் எல்லாம் பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருக்கோம். அருமை தலைவர் ராகுல் காந்தி பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருக்கார்.
ம்.
இப்போ வாக்கு திருட்டு எல்லா இடத்துலையும் நடந்திருக்கு, ஓட் ஸ்டோர் அப்படின்னு அதுக்கு தலைப்பு கொடுத்து இன்றைக்கி எல்லா பிரச்சாரமும் பண்ணுறோம்.
ஓட்சோர். ம்.
சரி, நான் அதில் கேட்ட கேள்வி என்னென்னா, ஒரு 12 கேள்வி கேட்டேன்.
ம்.
அதில் முறையாக ஒரு கேள்வி என்ன கேட்டேன்னா, எவ்வளவு ஓட்டு வந்து போலானது, எத்தனை பேர் வந்து பதிவு பெற்ற வாக்காளர்கள், இதில் என்ன இருக்குது?
ம்.
இப்போ ஒரு அரசாங்கம் டிஜிட்டல் இந்தியாவாக சொல்கிறாரு, டிஜிட்டல் மேக் இன் இந்தியான்றாரு, இந்தியா டிஜிட்டல் மயமாக இருக்குது அப்படின்னா நம்ம கேட்டது சிம்பிளாக ஒரே ஒரு கேள்வி, எவ்வளவு வாக்குகள், மொத்த வாக்காளர்கள் பதிவு என்ன? இப்போ வாக்காளர்கள் மொத்த ஓட்டு போட்டவங்க அவங்க எவ்வளோ பேர், அதாவது ரோலில் எத்தனை பேர் இருக்காங்க, சரியா? அடுத்தது பதிவு பண்ணவங்க, ஓட்டு போட்டவங்க எத்தனை பேர், இது கேட்டால் அவங்க என்ன சொல்கிறாங்க, எங்களிடம் அந்த தரவுகள் இல்லைன்றாங்க.
போலிங் ஆனவங்க எத்தனை பேர்? ம். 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 ம்.
எலெக்ஷன் அறிவித்து அது ஜனாதிபதி கிட்ட அந்த ரிசல்ட்டை கொடுத்து மாண்புமிகு மத்திய மைனாரிட்டி பாரத பிரதமர் பதவி ஏற்றுக்கிட்டார்.
ம். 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 ஆமாம்.
ஏற்றுக்கிட்ட பற்றி என்கிட்ட இல்லைன்னு சொல்லி தேர்தல் ஆணையம் சொல்லிடுச்சு.
ம்.
எவ்வளோ மெஷின்ங்க நீங்கள் வச்சிங்க, எவ்வளோ கண்ட்ரோல் யூனிட் இருந்தது, எவ்வளோ இவிஎம் மெஷின் எவ்வளோ பயன்படுத்துனீங்க, அதுக்கு புள்ளி விவரம் இருக்குது.
ம். ம். ம்.
ஆனால் கண்ட்ரோல் யூனிட் அதை விட கம்மியாக இருக்குது.
ம். அவங்க ஆன்சரபிள் தானே. இப்போ அவங்க பதில் இல்லைன்னு சொன்னால்.
இதுக்கு பதிலாக உடனே நான் ஜனாதிபதிக்கு ஒரு கடிதம் எழுதினேன்.
ம்.
உங்ககிட்ட எல்லா தரவுகளும் இருக்குது, உங்ககிட்ட தரவுகள், அதாவது முழுமையான வாக்கு விவரங்கள் புள்ளி விவரத்தோடு கொடுக்கப்பட்டு அதன் அடிப்படையில் தான் மாண்புமிகு மத்திய மைனாரிட்டி பாரத பிரதமர் பதவி ஏற்றுக்கிட்டார்.
ம். ம். ஆமாம்.
அப்படி ஏற்றுக்கிட்டாருன்னா புள்ளி விவரம் உங்ககிட்ட இருக்கு, எனக்கு நான் என்ன செலவு பண்ணினாலும் நான் எடுத்துக்கிறேன், நீங்கள் அதனுடைய புள்ளி விவரங்களை கொடுங்கன்னு கேட்டேன்.
ம்.
ஜனாதிபதியே என்ன சொல்லிட்டாங்க எனக்கு லெட்டரில், என்கிட்ட எந்த தகவலும் இல்லை, நீங்கள் தேர்தல் ஆணையத்தை அணுகவும்ட்டாங்க.
ம். ம். ம்.
இது இப்போ என்ன ஆயிடுச்சு, இப்போ இதை பேஸ் பண்ணி சுப்ரீம் கோர்ட்டில் வழக்குக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன்.
சரி.
இப்போ எங்களுடைய அகில இந்திய தலைமை எனக்கு கன்சென்ட் கொடுத்தாங்கன்னா நான் கோர்ட்டில் கேஸ் ஃபைல் பண்ணலாம்.
ம்.
இப்போ இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு இது மாதிரி நடந்திருக்கு.
ம்.
இதுதான் இன்னைக்கு இந்த உங்கள் மீடியா மூலமாக நாட்டு மக்களுக்கு இதை தெரியப்படுத்தணும்னு இதை சொல்கிறேன்.
ம். நிச்சயமா நிச்சயமா. ஏன்னா இவ்வளோ உரிமை இருக்குது. ஒரு சாதாரண ரோட் ஒர்க்லேருந்து ஒரு பிரதமர் வரைக்கும் நம்ம கேள்வி எழுகிற ஒரு உரிமை இருக்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு சட்டம் இருக்கிறதே பொதுமக்களுக்கு இன்னும் தெரியாமல் இருக்குது.
எல்லாருக்கும்
அது தெரியப்படுத்துறதுக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சார்பாக நம்மளுடைய நிலைப்பாடுகள் என்ன, என்னென்ன முகாம்கள் அமைச்சு நம்ம என்ன பண்ணுவோம்?
இந்த நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, தமிழ்நாடு ஃபுல்லாக நான் அதாவது 2018 நான் மாநில RTI தலைவராக பொறுப்பேற்ற பிறகு தமிழ்நாடு ஃபுல்லாக டூர் பண்ணி இன்றைக்கி தமிழ்நாடு முழுவதும் 1% இன்றைக்கி RTI awareness கொண்டு வந்திருக்கேன்.
ம். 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 ம்.
இதற்கு உதாரணமாக எத்தனை பேரை போட வச்சேன்னா, அஃப்ரோஸ்ன்றவர் ஒரு என்னோட இதில் தீவிரமாக வேலை செய்கின்ற ஒரு இளைஞர், அவர் வேப்பேரில் இருக்கார்.
ம். ம். ம்.
அவரை நான் என்ன பண்ணேன், டியூன் பண்ணி நீ இந்த முதல் சென்ட்ரல் ஏதோ எவ்வளோ பேர் வராங்க, எவ்வளோ பேர், எத்தனை பாத்ரூம் இருக்குது, எத்தனை குடிநீர் இது வசதிகள் இருக்குது, ஆண்களுக்கு என்ன பெண்களுக்கு என்ன இப்படின்னு கேட்டேன்.
ம். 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 ம்.
அதில் RTI தகவலில் எனக்கு வந்தது 1,00,000 பேர் ஒரு நாளைக்கு வராங்க Train commuters.
ம். ம்.
அந்த 1 லட்சம் பேர் வர்றாங்க. பாத்ரூம் ஆண்களுக்கு 5, பெண்களுக்கு 6, இதுதான் நிலைமை. கவலைக்கிடமும். குடிநீர் வசதி 10 10 தான் இருந்தது. இந்த RTI rice பண்ண அடுத்த நிமிஷமே சதன் மேனேஜர் என்ன பண்ணிட்டாரு, ட்ரிங்கிங் வாட்டர் ஃபெசிலிட்டி எல்லா இடத்துலையும் ஏற்படுத்திட்டார். அதிகமாக 10 விட 100 ஆக்கிட்டார். பாத்ரூம் வசதி இன்ஸ்டண்ட்டாக இப்போ ரெடி பண்ணிட்டார். நான் என்ன பண்ண, அதன் தொடர்ச்சியாக சதன் ரயில்வே மேனேஜரை வச்சு பார்த்து நீங்கள் நல்ல நிறைய கோரிக்கைகள் கொடுத்தேன். அதில் முக்கியமான கோரிக்கை, நீங்கள் டிக்கெட் பிரிண்டிங் வந்து ரொம்ப படிக்கவே முடியல, படிக்க முடியாத அளவுக்கு எழுத்து ரொம்ப சின்னதாகிடுச்சு, யாருக்குங்க தெரியுது, எல்லாம் கண்ணாடி போட்டு பார்க்குற இது இல்லை, நீங்கள் ஃபாண்டை இன்க்ரீஸ் பண்ணணும்னு உடனே அதை ஏற்றுக்கிட்டார்.
சின்னதா இருக்கும்,
என்னுடைய மனுவின் அடிப்படையில் அதை ஏற்றுக்கிட்டு அடுத்தது டிக்கெட்டு, நீங்கள் இன்னைக்கு போய் சென்ட்ரலில் ஒரு டிக்கெட் எடுத்துட்டீங்கன்னா விசிட்டர் டிக்கெட் வந்து 50 ரூபாய் இருந்தது கோவிட் பீரியடில். ஏங்க கோவிட் பீரியடில் 50 ரூபாய் போட்டு யாராவது விசிட்டர் கெஸ்ட் வந்து ரிசீவ் பண்ண வரவங்களுக்கு பிளாட்ஃபார்ம் டிக்கெட் நீங்கள் பண்ணலாமான்னு கேட்டேன். உடனே அதை குறைச்சிட்டார், 50 ரூபாய் 10 ரூபாய் ஆக்கிட்டார். வைஃபை வசதி இப்போ குழந்தைங்களாம் அனுப்புகிறாங்க. வைஃபை வசதி பிளக்ல கோச்சில் நீங்கள் ஒரு 2 தான் இருந்தது முன்னாடி பார்த்துருப்பீங்க, 2 தான் இருக்கும். இப்போ 4 இருக்கு பாயிண்ட். ஸோ 4 பேர் நான் சொன்னேன், ஏங்க படுக்கிறது நீங்கள் ஒரு இதில் 6 பேருக்கு வசதி இருக்கு, 2 டயர் ஏசியில் 4 பேர், நீங்கள் ஒருத்தருக்கு மட்டும் பிளக் பாயிண்ட் வச்சீங்கன்னா 4 பேர். இப்போ என் பொண்ணெல்லாம் போகும், எனக்கு கால் பண்ணும், என் பொண்ணு எங்கே போகணும்னு தெரிஞ்சுக்கணும். அப்போ நீங்கள் அந்த சர்வர் சப்போர்ட் ஆகாது, எனக்கு வைஃபை வசதி வேணும், அவங்களே பண்ணிக்குவாங்க. பிளக் பாயிண்ட்டை போடுங்கன்னு சொன்னால் போட்டாங்க. சர்வர் வந்து நீங்கள் லோடிங் வந்து ரொம்ப ப்ராப்ளம், ரயில்வே சர்வர் ஃபஸ்ட்டு, யாருக்கு எது போட்டாலும் கிடைக்காது, நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா கிடைக்காது. உடனே சர்வர் கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் பண்ணணும்னு சொன்னேன், அதுவும் பண்ணிட்டாங்க. வைஃபை இப்போ எல்லா இடத்துலையும் கொண்டு வந்துட்டாங்க. இதையும் நம்ம வாங்கியிருக்கிறோம். நாட்டு மக்களுக்காக RTI சார்பாக நம்ம செஞ்சுருக்கோம். கிராமங்களில் தண்டமங்கலம்ன்ற ஒரு வில்லேஜ் இருக்குது விழுப்புரத்தில். அங்கே ஒரு விஓ என்ன பண்ணார், 19 பாத்ரூம் SBM அப்படின்னு ஸ்வச் பாரத் மிஷன் ஒரு திட்டம் இருக்குது. அந்த திட்டத்தின் அடிப்படையில் 19 பாத்ரூம் நான் கட்டியிருக்கேன் அப்படின்னு டீட்டெயில் இருந்தது RTIயில். ஆனால் எண்ணி பார்க்கும்போது 10 தான் இருக்குது, 9 இல்லை.
9 இல்லை
இல்லைன்னு சொன்ன உடனே அவர் என்ன பண்ணாரு, தகவல் போட்டவர் நான் சொல்லி ராஜுன்னு ஒருத்தர் போட்டார் விழுப்புரத்தில். ராஜு இன்னைக்கு RTIயில் அவர் வந்து ஒரு பொதுச் செயலாளர், விழுப்புரம் மாவட்ட பொதுச் செயலாளர். அவர் தண்டமங்கலம் வில்லேஜில் போட்டு 9 தான் இருக்கு அப்படின்னு சொல்லி விஏஓ கொண்டு வந்து கிராம சபை கூட்டத்தில் நிற்க வச்சுட்டார். கிராம சபை கூட்டத்தில் அந்த விஏஓ மன்னிப்பு கேட்டு அவரே செலவு பண்ணி 9 பாத்ரூம் கட்ட வச்சோம் தண்டமங்கலம் கிராமத்தில். இதுதான் RTIனுடைய ஸ்பெஷல். அதே போல் விருதுநகரை ஒருத்தர் ஏற்படுத்தினார், ஒரு பெரியவர், முதியவர், 60 வயது. இன்னைக்கு விருதுநகரில் எல்லா பிரச்சனையும் RTI அவர் தான் கேட்பார். ரோடுகள், பள்ளிகள், குறிப்பாக இந்த 2 விஷயங்கள் அவர் கேட்டார். அதே போல் மதுரையில் ஒருத்தர் திருநகரில் கேள்வி கார்பரேஷனை கேட்க வச்சு இன்னைக்கு அங்கே இருக்கிற அந்த 93வது வார்டு கவுன்சிலரே ஆயிட்டார்.
RTI சார்பாக.
சரி.
இப்போ RTI சார்பாக நம்ம நல்ல இளைஞர்களை உருவாக்குறோம். அவங்க வந்து சமூக சேவை பண்ணணும். குறிப்பாக இன்னைக்கு RTIயில் நம்பர் 1 சமூக சேவகராக நான் வந்து உருவாக்கி இருக்கிறது அஃப்ரோஸ் அகமது, வேப்பேரியை சேர்ந்தவர். ரொம்ப அருமையான இளைஞர், துடிப்பானவர். இன்னைக்கு சாலை பிரச்சனையாக இருந்தாலும் சரி, மின்சார பிரச்சனையாக இருந்தாலும் சரி, மக்களுக்கு டிராஃபிக் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, லஞ்சம் பிரச்சனையாக இருந்தாலும் எல்லாத்தையும் கேள்வி கேட்டு அவரை குண்டாசில் போட்டாங்க இந்த அரசு. பொது பிரச்சனைக்காக போட்டதில் நான் உடனே எல்லாருக்கும் குரல் கொடுத்து அருமை தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் கொண்டு போய் நம்ம இன்னைக்கு அவர் இந்த குண்டாசு இதை உடைச்சிருக்காங்க. மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அதை உடைச்சிருக்காரு.
சரி சரி.
ஸோ அந்த அளவுக்கு நம்ம இப்போ இங்கே களத்தில் இருக்கிறோம்.
சரிங்க, ரொம்ப நன்றி. RTI பற்றி ரொம்ப தெளிவாகவும் சாதாரண மக்களுக்கும் புரியுற அளவுக்கு உங்களோட பல சாதனைகளோடு சேர்த்து சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.
அதாவது இந்த வருகின்ற இந்த ஆண்டு வந்து 12/10 இந்த ஆண்டு வந்து RTI சட்டம் துவங்கப்பட்டு இன்றைக்கு 20 ஆண்டுகள் இப்போ நிறைவடையுது.
12ஆம் தேதி 20 ஆண்டுகள் ஆமாம்.
இந்த 20 ஆண்டுகளினுடைய மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொண்டு, கொண்டாடும் விதத்தில் தெரிவித்துக் கொண்டு, நேயர்களுக்கு என்னுடைய நேர்காணல் மூலமாக இந்த 20வது ஆண்டில் நான் செய்த RTI முன்னெடுப்புகள் எல்லாம் நீங்களும் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
நன்றி.
நன்றி.